வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ நேற்று thiruparankundram த்தில் பார்த்தீங்கன்னா 144 போட்டிருக்காங்க. கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்தும் தடை வச்சிருக்காங்க. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இது திட்டமிட்ட ரீதியிலான தமிழக அரசின் நிர்வாகத்தின் ஹிந்து விரோத அடக்குமுறையை காட்டுகிறது. ஏனென்றால் உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்ததுக்கு பிறகு இந்த கலெக்டரும் கமிஷனருக்கும் என்ன வேலை? அதை நிறைவேற்ற வேண்டியதானே. அப்ப நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு கைக்கூலிகளாக செயல்படுகிறீர்கள் என்ற குற்றச்சாட்டு வருமானால் அதை மறுக்க முடியுமா இந்த கலெக்டரும் கமிஷனரும்? ஆகவே இவர்கள் நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக, இது நீதிமன்ற அவமதிப்பு மாத்திரமல்ல, it is not just contempt of court, it is contempt of Lord Muruga. முருகப்பெருமானை அவமதித்திருக்கின்ற, அநீதி இழைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு செயல் இது. அதனால மலையின் உச்சி மேல் தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொன்ன விஷயத்தை மலை உச்சியிலிருந்து வீதிக்கு எடுத்து வந்து விட்டது திராவிட முன்னேற்ற கழக இந்து விரோத தீய அரசு. அதனால இனிமேல் இந்த பிரச்சனையை அடுத்த நீதிமன்றத்தை காலையில 11 மணிக்கு என்ன தீர்ப்பு சொல்றது தெரியாது. ஆனால் நீங்கள் நீதிமன்றத்தை அவமதித்ததற்கு காரணம் உங்களுடைய ஹிந்து விரோத போக்கு. ஏனென்றால் நான் 1310-11 மாலிகாப்பூர் படையெடுப்பிலிருந்து சிதம்பரம் நடராஜர் கோவில் இடித்து தரைமட்டமாக்கப்பட்ட விஷயம், ஸ்ரீரங்கம் கோவில் தரைமட்டமாக்கப்பட்ட விஷயம், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் தரைமட்டமாக்கப்பட்ட விஷயம் எல்லாத்தையும் பேச வேண்டிய அவசியத்தை இந்த திமுக அரசு ஏற்படுத்தி இருக்கிறது.
இப்போ அறநிலைத்துறையும் இது செயல்படாமல் இருக்கிற காரணம் என்ன சார்? இது அவங்களும் இதை வந்து தடை.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இது அறம் கெட்ட துறை, ஹிந்து தர்மத்தை அறத்தை அழிப்பதற்கான துறை.
ம். ம்.
நான் கேட்கிறேன், அவங்க போட்ட அபிடவிட்டே ஹிந்து விரோதம் இல்லையா? ஏன்னா இது வந்து யார் இந்த சிக்கந்தர் பாதுஷா? சுல்தானகத்தினுடைய கடைசி சுல்தான், 8 சுல்தான் அவங்க பரம்பரையில 1321ல இருந்து ஆட்சி செஞ்சிருக்காங்க. ஹிந்துக்களுக்கு எதிரான கொடுங்கோலர்கள். அதையெல்லாம் நம்ம பாட புத்தகத்துல சொல்லி கொடுக்காதன் விபரீதம் தான் இன்னைக்கு இந்த அரசாங்கமே இந்து விரோதமா நடந்து கொண்டிருக்கு. இந்துக்கள் எவ்வளவு கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். இன்னும் நான் சொல்றேன், உங்க தொலைக்காட்சியின் மூலமா 40 ஆண்டுகளுக்கு மதுரை மீனாட்சி அம்மனுக்கு விளக்கில் வழிபாடு இல்லை சுல்தானக ஆட்சி.
ம்.
அது எப்ப முடிவுக்கு வந்தது? எப்ப இந்துக்களுக்கு சுதந்திரம் கிடைத்தது? 1371 விஜயநகர பேரரசு மன்னர் குமாரகம்பண்ண உடையார் அவர் வந்து இங்கு சிக்கந்தர் பாதுஷாவை வதம் செய்ததன் காரணமாக இந்துக்கள் அடிப்படை மத உரிமையை பெற்றார்கள். இந்த உண்மை வரலாறுலாம் மக்களுக்கு தெரிய வேண்டாமா? மீனாட்சி அம்மன் கோயில்ல பூஜை இல்லாம இருந்ததே, அதை கூட இவங்க அறநிலைத்துறையில டிபிக்ட் பண்ணி வைக்கல. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்ட்ட இது சொன்ன உடனே அப்படின்னா அதை எழுதி வைன்னு சொன்னார். அதுக்கப்புறம் தான் அந்த போர்டே அங்கே எழுதி வைக்கப்பட்டது. ஆகவே இப்ப இருக்கின்ற அரசாங்கம் இது ஹிந்து விரோத தீய அரசு. இந்த தீய அரசு என்ன நினைக்குது? நமக்கு முருக பக்தர்கள் ஓட்டு வேணாம், இந்துக்கள் ஓட்டு வேணாம், மதுரை கலெக்டரும் கமிஷனரும் இருந்தா போதும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க.
ம்.
Let us take the issue to the streets.
ம். இப்போ முதல்வர் வந்து காவல்துறை தான் அதிகாரத்தில் இருக்காரு, வச்சிருக்காரு. பார்த்தீங்கன்னா இன்ன வரையும் அதுக்கு வாய் திறக்காம அமைதியா இருக்க காரணம் என்ன சார்?
Sir, முதலமைச்சர் என்னைக்கு சார் ஹிந்து ஆதரவா நடந்திருக்காரு?
ம். ம்.
வெச்ச பொட்டா அழிச்சவரா இல்லையா இவர் ஸ்ரீரங்கத்துல?
ம்.
அங்க மட்டும் இல்ல, பெரியவர் முத்துராமலிங்க தேவர் சமாதியில இட்ட திருநீரை அழிச்சார். அந்த அளவுக்கு ஹிந்து நம்பிக்கைகளின் எதிரி தானே முதலமைச்சர்.
ம்.
எதிரி, இந்துக்களின் எதிரி.
ம்.
அதனால நடக்குது, அப்படிதான் நடக்கும்.
ம்.
அவர்கிட்ட இருக்கிற வரைக்கும் இதுக்கெல்லாம் 26 ஏப்ரல் மே தேர்தலில் ஆட்சி மாற்றம் வரும், இந்துக்களுக்கு அடிப்படை உரிமைகள் கிடைக்கும்.
இப்போ கோர்ட்டு தீர்ப்பு இருந்துமே இப்ப நடைமுறைப்படுத்த முடியலன்னா இப்ப எந்த அளவுக்கு சார் தமிழக அரசு இதை தடுக்கிறாங்க?
நடைமுறைப்படுத்த முடியலன்னு இல்லை, நடைமுறைப்படுத்த விரும்பலை.
ம்.
ஏன்னா நான் வந்து உங்களுக்கு பேர்ல உடனே ராஜா இது அயோத்தின்னு சொல்றாரு அப்படியெல்லாம் பேசி, அயோத்தியில கரசேவர்களை கொலை செய்த பிறகு முலாயம் சிங் ஆட்சி, அதுக்கப்புறம் முலாயம் சிங் எங்க இருக்காரு? யூபி அரசியல்ல. அதனால இந்த ஹிந்து விரோத திமுக ஆட்சிக்கு மக்கள் முடிவு கட்டுவார்கள். இது முருகனின் விரோதி, ஹிந்து விரோதி அப்படின்னு மக்கள் தீர்ப்பளிக்கும் போது சொல்லுவாங்க.
இப்ப 11 மணிக்கு தீர்ப்பு எப்படி சார் சாதகமா வருமா? எப்படி சார் வர வாய்ப்பு இருக்கு?
நான் அதை பற்றி கெஸ்ஸில் இறங்க விரும்பல. என்ன வேணா அர்த்தம். நேற்று நீதிமன்ற தீர்ப்பு அவமதிப்பு நடந்ததா இல்லையா?
ம்.
அவ்வளவுதான்.
ம்.
இது நீதிமன்றத்தை மதிக்காத இந்துக்களுக்கு நீதி கிடைத்து விடக்கூடாது என்று செயல்படுகின்ற இந்து விரோத அரசு, அவ்வளவுதான். இதை மக்கள் சார் தீபம் மேலே ஏற்றல விடல, வீதிக்கு வந்துருவோம், மக்கள்கிட்ட கொண்டு போவோம், வீடு வீடா
ம். ம். இப்போ மக்களுக்குமே அங்க வெளியே வர முடியாம பாதிப்பு இருக்குன்ற மாதிரி சார் சொல்றாங்க சார்.
லட்சக்கணக்கான. நான் என்ன சொல்றேன், நான் 1931 பிரிவி கவுன்சில் ஜட்ஜ்மெண்ட்டை கோட் பண்றேன் உங்களுக்கு.
ம். ம்.
அந்த ஜட்ஜ்மெண்ட்ல தெளிவா சொல்லியிருக்கு, the structure claimed by Mohammedan, அதுல யூஸ் பண்ணியிருக்கிற வார்த்தை அது இருக்கிற 34 சென்ட்டுக்குள்ளதான்.
ம். ம்.
மற்ற ஏரியாவுக்கும் முகமடன்ஸுக்கும் வந்து சம்பந்தம் இல்லை. அதுலயும் என்ன சொல்லியிருக்கு, entire mountain belongs to Lord Muruga.
அதனால முருகனோட இடத்துல ஏத்துறதுக்கு யார் சார் அப்ஜெக்ட் பண்ண?
ம்.
இந்த தீய ஹிந்து விரோத அரசு தான் அப்ஜெக்ட் பண்ணியிருக்கு. இவங்க போட்ட கோர்ட்ல போட்ட HRMC department அபிடவிட்ஸ், ஒரு மானம் உள்ள ஹிந்து அந்த மாதிரி அபிடவிட் போடுவார?
ம். ம்.
அதனால இது ஹிந்து விரோத ஆட்சி. அது முடிவு கொண்டு வர்றது மக்கள் எப்படி உத்தரப்பிரதேசத்துல நிரந்தரமாக அந்த முலாயம் சிங் குடும்பம் வாரிசு ஆட்சிக்கு வர்றதுக்கு முடியாம சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும்.
ம்.
அந்த மாதிரி இங்கேயும் வரும். கருணாநிதி குடும்ப ஆட்சி இந்து விரோத ஆட்சி அப்படின்னு வரும்.
இப்ப குடும்ப அளவுக்குலாம் சேர்பு நிறைய விஷயத்துல நடக்கிறாரு. இந்த இந்து அறநிலையத்துறை நிறைய சேர்ப்பா இருக்கு. ஆனா இந்த மாதிரி விஷயத்த வந்து வாய் திறக்காம அவர் மௌனம் காக்குறாரு சார்.
இல்லை, நான் என்ன சொல்றேன், அவரோட நாடு இல்லாம போலீஸ் இப்படி செய்யுமா?
ம். ம்.
மதுரை கலெக்டர் அவரா தன்னிச்சையா செயல்பட்டாருன்னு எடுத்துக்குமா?
ம்.
முடியாதுல்ல.
ம்.
சரி, மதுரை கலெக்டர் இதை பற்றி சாயந்தரம் நீதிமன்றம் அழைச்சு சொல்லும் பொழுது கூட எவ்வளவு ஒரு அகம்பாவமான பேச்சுக்கள், நிர்வாகத்தினுடைய பேச்சு அப்படி இந்து விரோதமா பெரும்பான்மை சமுதாயத்துக்கு எதிராக இருக்கக்கூடாது.
ம். முதல்வர் கூட இந்த இதுல வந்து
இந்து விரோதி தான். அதுக்கு தான் நான் 2 இன்சிடென்ட் சொல்லியிருக்கேன்.
ம்.
ஸ்ரீரங்கத்துல பொட்டை அழிச்சார், பெரியவர் தேவர் அவர்கள் சமாதியில திருநீர் அழிச்சார்.
இப்ப இது யாருக்கு ஆதாயம் சார்?
அப்ப இந்து விரோதி தானே
இப்படி தடுக்கிறனால உங்களுக்கு என்ன ஆதாயம் கிடைக்க போகுது சார்?
சார். இவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்துக்கள் எப்பொழுதுமே வாழா விருந்து விடுவார்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். ம். ம்.
அது நடக்காது.
ம்.
89 வரை உத்தரப்பிரதேசம் அப்படித்தானே இருந்தது இந்துக்களுடைய நிலை.
ம்.
ஆனா அதுக்கப்புறம் மாறிச்சு இல்லையா?
ம்.
அந்த மாதிரி இந்த முருகப்பெருமானுக்கு எதிராக இவர்கள் நடந்து கொண்ட விதம் வீடு வீடா போகும்.
ம்.
நீங்க பார்க்கணும், எந்த கட்சியாலும் எந்த அமைப்பாலும் நடத்த முடியாத அந்த மாதிரி ஒரு மாநாடு.
ம். ம்.
ஒரு சின்ன பேப்பர் கூட பாக்கி இல்லை. லட்சக்கணக்கான பேர், 5 நாள், மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள்.
ம். ம்.
அந்த மாதிரி தமிழ்நாட்டுல இறை நம்பிக்கை, முருக பக்தி அதிகம். அதை சோதிச்சு பார்க்க நினைக்கிறாங்க.
ம்.
26 மே மாசத்துக்குள்ள அதுக்கு ரிசல்ட் வந்துடும்.
இதே மாதிரி மத்த மதத்துல தீர்ப்பு வந்தாலும் இப்படிதான் முதல்வர் நடந்திருப்பாரா சார்?
அது மாட்டார்.
ம்.
அவர் ஹிந்து விரோதி தானே, பொட்டத்தானே அழிச்சார்.
ம்.
குல்லா வச்சு கஞ்சி குடிக்கிறதுங்கிற பழக்கம் திமுக எல்லாருமே இன்னும் கடைபிடிக்கிறாங்க தானே.
ம். ம்.
அதை மதிக்கிறாங்க, இதை மதிக்கிறது இல்லை.
ம்.
கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்லுவார், ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்லுவார், தீபாவளிக்கு வாழ்த்து இன்னி வரைக்கும் சொல்லியிருக்காரா என்ன?
ம்.
ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் முழுக்க முழுக்க ஹிந்து விரோத தீய சக்தி. அதை தமிழகத்துல நாம கொண்டு செல்வதற்கேனா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்த பிறகு அவரே மூகாம்பிகைக்கு வீரவாள் கொடுத்தார். அதனால அந்த ஹிந்து விரோத சிந்தனைக்கு வடிகாலாக அதிமுக மாறியது. அதனால திமுக மாறி மாறி வந்துட்டு இருக்கு. இந்த மக்கள் முடிவு கட்டுவார்கள். கருணாநிதியின் குடும்ப இந்து விரோத ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும். வாரிசு அரசியல் பீகாரில் லல்லு குடும்ப ஆட்சி நீக்கப்பட்டது போல தமிழகத்தில் நீக்கப்படும் கருணாநிதியின் குடும்ப ஆட்சி.
தகவலுக்கு நன்றி சார்.
நல்லது, நன்றி.
நன்றி.